Hi friends, welcome to channel Kalam Spencer's. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா hundred days two hundred units அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் அதாவது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டேஸில் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட்டு சீரியஸாக நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனித்தனியாக யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா இரநூறு யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கவர் பண்ண போகிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜிகேல அதாவது TNPSC அண்ட் TNUSRB யில் கேட்கக்கூடிய முக்கியமான லெசன்ஸுக்கான நம்ம லெசன்ஸ் மட்டும் தான் பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் வைக்க போகிறோம். TNPSC பொறுத்தளவுக்கு group one and group two and group four இந்த மூணு பேரும் பார்த்திங்கன்னா மூணு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண ப்ரிப்பேர் பண்ணுறவங்க யாருன்னா இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா TNUSRB யில் எஸ்ஏ அண்ட் பிசி இந்த ரெண்டு பேர் ரெண்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். இந்த டெஸ்ட்டை பொறுத்தளவுக்கு எப்படின்னு தெளிவாக பார்த்துங்க. இந்த டெஸ்ட்டை பொறுத்தளவுக்கு TNPSC யில் group one, group two and group four, அதே மாதிரி பார்த்திங்கன்னா யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஏ அண்ட் பிசி இந்த ரெண்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா எப்படி நடக்கும், இது அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா அதுக்கான வீடியோ பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் தெளிவாக பார்த்துக்குங்க. ஷெட்யூலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதை பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் டேஸில் டூ ஹண்ட்ரட் யூனிட்ஸ் பார்த்திங்கன்னா TNPSC அண்ட் TNUSRB யில் எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் அட்டன் பண்ணலாம். ஓகே, என்ன யூனிட்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி சிந்துவெளி நாகரிகம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான லெசன்ஸ். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு கொஸ்டினும் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் எடுத்திருக்கோம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். நான் கொஸ்டின் சொல்லியிருக்கேன், ஆன்சர் சொல்கிறதுக்கு ஒரு ஒரு ப ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் சொல்லுவேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணி எழுதி வச்சுக்கலாம். அல்லது பார்த்திங்கன்னா ஓஎம்ஆர் சீட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எது எடுத்துக்கலாம் ஓகே. ஒரு அதாவது ஒயிட் சீட் எடுத்து நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் ஆன்சர் சொன்னோன்னா டிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான மார்க்கை நீங்கள் என்டர் பண்ணலாம். அல்லது பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் சீட்டில் நீங்கள் ஷேர் பண்ணாலும் ஓகே. ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லி ஆன்சர் சொல்கிறதுக்குள்ளே நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். எந்த மாநிலத்தில் லோத்தல் என்னும் இடம் உள்ளது? எந்த மாநிலத்தில் லோத்தல் என்னும் இடம் உள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்துடலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா குஜராத். ஆன்சர் பார்த்தீங்கன்னா குஜராத். ஓகே, இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டும் தளம் உள்ளது. ஓகே, நோட் பண்ணிங்க. கப்பல் கட்டும் தளம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லோத்தல். ஓகே, செகண்ட் கொஸ்டின், கிசே பிரமிடு ஒவ்வொன்றும் எத்தனை டன் எடை உடையது? கிசே பிரமிடு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எத்தனை டன் எடை உடையது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டன். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டன் எடை உடையது. ஒவ்வொரு கிசே பிரமிடும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டன் எடை இருக்கும். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். தேர்ட் கொஸ்டின், சிந்து சமவெளியில் எந்த பகுதியில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் உள்ளது? கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லோத்தல். நோட் பண்ணிங்க, லோத்தல். அடுத்த கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஃபோர்த்து கொஸ்டின், இதுக்கான ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சார்லஸ் மேசன். இந்த அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா இவர் தான் பார்த்தீங்கன்னா முதல் அளவையாளர். எப்படின்னு பாருங்கள், நில அளவையாளர் யார் பார்த்தீங்கன்னா இவர் தான். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம்ன்றவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு துறையை ஒரு துறையை பார்த்தீங்கன்னா உருவாக்குறதுக்கு இவர் ஹெல்ப் பண்ணியிருப்பார். இது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அந்த துறை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், மெகர்கர் எந்த நாகரிகத்தின் முன்னோடி ஆகும்? எப்படின்னு பாருங்கள், மெகர்கர் எந்த நாகரிகத்தின் முன்னோடி ஆகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி தான் பார்த்தீங்கன்னா மெகர்கர். இந்த மெகர்கர்ன்ற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டில். எப்படின்னு பாருங்கள், பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கு அப்படின்னு ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது, அந்த இடத்துல இருக்குது. மெகர்கர்ன்ற எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், கூட்டு அரங்கு எத்தனை தூண்கள் மற்றும் எத்தனை வரிசைகளை கொண்டதாகும்? எப்படின்னு பாருங்கள், கூட்டு அரங்கு எத்தனை தூண்கள் மற்றும் எத்தனை வரிசைகளை கொண்ட கூடமாகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருபது இருபது தூண்கள், அதே மாதிரி நாலு வரிசைகளை கொண்டது. எப்படின்னு பாருங்கள், இருபது தூண்கள் நான்கு வரிசைகளை கொண்டதான் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு அரங்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின். ஏழாவது கொஸ்டின், ஹரப்பா நாகரிகம் நாகரிக மக்கள் எவற்றை அறிந்திருக்கவில்லை? எப்படின்னு பாருங்கள், ஹரப்பா நாகரிக மக்கள் எவற்றை அறிந்திருக்கவில்லை அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரும்பு. இரும்பு பற்றி தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஹரப்பா நாகரிக மக்கள் எவற்றை அறிந்திருக்கவில்லை அப்படின்ற ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரும்பு. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹரப்பா நாகரிக மக்களுக்கு எந்த விலங்கை பற்றி அறி அறிந்திருக்காது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எந்த விலங்கை பற்றி தெரியாது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், லோத்தல் என்னும் இடம் எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? லோத்தல்ன்ற இடம் பார்த்தீங்கன்னா எந்த ஆற்றின் கரையில் உள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சபர்மதி ஆறு. சபர்மதி ஆற்றின் கரையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த லோத்தல் அப்படின்ற இடம் இருக்குது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி லோத்தல்ன்ற பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், காவிரி என்ற ஆறு எந்த நாட்டில் உள்ளது? எப்படி பாருங்கள், காவிரி நோட் பண்ணிங்க, வார்த்தை நல்லா தெரி புரிஞ்சு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். காவிரி என்ற ஆறு எந்த நாட்டில் உள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தான். காவிரின்ற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காவிரின்ற ஆறு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் உள்ள ஆறுகள் என்னென்னு பாருங்கள். பாகிஸ்தானில் உள்ள ஆறு என்னென்னு பார்த்தீங்கன்னா காவிரி, வாலா அண்டு பொருணை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் காவிரி அண்டு பொருன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஆறு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் காவிரி, வாலா அண்டு பொருணை. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், சிந்துவெளி நாகரிக சிந்து சமவெளி நாகரிக மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருக்கவில்லை? எந்த உலோகங்களை பற்றி அறிஞ்சிருக்கவில்லை அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா அறிந்திருந்தனர். நோட் பண்ணிங்க, உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. எப்படி பாருங்க, செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். மற்ற மூணு ஆப்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா இரும்பு இருக்கும். மற்ற மூணு ஆப்ஷன்லேயும் இரும்பு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன்லாம் தப்பு. அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பதினோராவது கொஸ்டின், உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? எப்படின்னு பாருங்கள், உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மெசபடோமியா நாகரிகம். இந்த மெசபடோமியா நாகரிகம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா முற்பட்டது. எப்படின்னு பாருங்கள், ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா முற்பட்டது தான் பார்த்தீங்கன்னா இந்த மெசபடோமியா நாகரிகம். ஓகே, அடுத்த கொஸ்டின், கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் எது? எப்படின்னு பாருங்கள், கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் என்னன்னு பார்த்தாலும் ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பூம்புகார். பூம்புகார் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர். நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த பூம்புகார்ன்றது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா கடற்கரையில் இருக்கும். எப்படின்னு பாருங்கள், இந்த பூம்புகார்ன்ற இடம் பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா கடற்கரையில் இருக்குது. நோட் பண்ணிக்கிங்க. இது பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு கடலூர் கடற்கரை இடத்துல இருக்கும். எப்படின்னு பாருங்கள், காவிரி ஆறு பார்த்தீங்கன்னா கடலூர் கடற்கரை இடத்துல தற்போதைய மயிலாடுதுறை எப்படின்னா மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கும். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பதிமூணாவது கொஸ்டின், பூம்புகார் துறைமுகத்தின் சிறப்பை அறிய உதவும் சங்க இலக்கியம் எது? பூம்புகார் துறைமுகத்தின் சிறப்பை அறிய உதவும் சங்க இலக்கியம் என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, பதிமூணாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. பட்டினப்பாலை தான் பார்த்தீங்கன்னா பூம்புகார் துறைமுகத்தின் சிறப்பை அறிய உதவும் சங்க இலக்கியம். ஓகே, அடுத்த கொஸ்டின், கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் ஆவார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டு. இந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எந்த நூல் எழுதியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. நோட் பண்ணிங்க, பட்டினப்பாலை இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பதினஞ்சாவது கொஸ்டின், மெகஸ்தனிஸ் டேஷ் வரலாற்று ஆசிரியர் ஆவார். எப்படின்னு பாருங்கள், மெகஸ்தனிஸ் பார்த்தீங்கன்னா எந்த வரலாற்று ஆசிரியர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிரேக்கம். கிரேக்க வரலாற்று ஆசிரியர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மெகஸ்தனிஸ். நோட் பண்ணிங்க. ஓகே, பதினாறாவது கொஸ்டின், நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் யார்? எப்படின்னு பாருங்கள், நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் யார் பார்த்தீங்கன்னா காளிதாசர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா காளிதாசர். நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் யார் பார்த்தீங்கன்னா காளிதாசர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை பற்றி ஒன்று சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் பார்த்தீங்கன்னா கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லியிருப்பார். எப்படின்னு பாருங்கள், கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசர் சொல்லியிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பதினேழாவது கொஸ்டின், தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் எது? எப்படின்னு பாருங்கள், தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் எது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் தான் பார்த்தீங்கன்னா தொண்டை நாட்டில் இருக்க மிக பழமையான நகரம். நோட் பண்ணிங்க. இந்த திருவண்ணாமலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தொண்டை நாட்டில் இருக்க நகரம் தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா மிக பழமையான நகரமாக இருக்குது. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பதினெட்டாவது கொஸ்டின், கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு, எத்தனை பேர் அப்படின்றதான் கேள்வி. கடைச்சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா புலவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது பேர். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பத்தொன்பதாவது கொஸ்டின், பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை டேஷ் என்னும் இடத்திலிருந்து இறக்குமதி செய்தார். பண்டைய இஸ்ரேல் அரசர் பார்த்தீங்கன்னா சாலமோன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா அந்த முத்துக்களை பார்த்தீங்கன்னா எங்கேருந்து இறக்குமதி செய்தார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா உவரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா உவரி அப்படின்ற இடத்துல இருந்து இறக்குமதி செஞ்சிருப்பார். இது பார்த்தீங்கன்னா கொற்கைக்கு பக்கத்தில் இருக்குது. நோட் பண்ணிங்க. பாண்டியர் துறைமுகம் எப்படி பாருங்க, பாண்டியர் துறைமுகமான கொற்கைக்கு அருகில் இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இருபதாவது கொஸ்டின், சரியான இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, சரியானதை கண்டுபிடிக்கணும். அப்புறம் மற்ற ஒன்று மட்டும் கரெக்டாக இருக்கும், மற்றது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் தப்பாக இருக்கும். ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். எப்படி பாருங்கள், இதோட ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கோயில்களின் நகரம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். இதுதான் பார்த்தீங்கன்னா சரியான இதாக இருக்குது, சரியான இணையாக இருக்குது. மற்றதெல்லாம் தப்பு. என்னென்னு பார்த்தாலாம், ஃபஸ்ட்டு கூடல் நகர் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா மதுரை. மதுரை தான் பார்த்தீங்கன்னா கூடல் நகர் சொல்லுவாங்க. ஓகே, தூங்கா நகரம்னாலும் மதுரை தான். கல்வி நகரம்னா பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்தை சொல்லுவோம். எப்படி பாருங்கள், கூடல் நகர்னா மதுரை சொல்லுவோம், தூங்கா நகரம்னாலும் மதுரை தான் சொல்லுவோம், கல்வி நகரம் காஞ்சிபுரம் சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா மதுரை கொடுத்துருக்காங்க. இந்த மூணுமே ஆப்ஷன்ஸ் தப்பு, இந்த ஒன்று தான் கரெக்டு. கோயில் நகரம்னா காஞ்சிபுரம். நோட் பண்ணிங்க, கோயில் நகரம் காஞ்சிபுரம். நோட் பண்ணிங்க. ஓகே ஓகே இதுவரையும் பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின் சொல்லியிருப்போம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின் சொல்லியிருப்போம். இந்த இருபது கொஸ்டின்ஸ்க்கு உங்களுக்கு எத்தனை கொஸ்டின்ஸ் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நடக்கும், நாளைக்கு நடக்கும். இதுக்கான என்னென்ன போர்ஷன்ஸ் டெஸ்ட்டுன்னு பார்த்தாலும் செகண்ட் டெஸ்ட்டுக்கான போர்ஷன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து பாலிட்டியில் பன்முகத்தன்மையான அறிவோம் அப்படின்ற லெசனும் சமத்துவம் பெறுதல் அப்படின்ற லெசன் பார்த்தீங்கன்னா ரெண்டு லெசனும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். பன்முகத்தன்மையை அறிதல், சமத்துவம் பெறுதல். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC ப்ரிப்பேர் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.